மும்பை நகரின் ஒதுக்குப்புறமான பகுதியில் பழமையான பங்களா ஒன்று அமைந்திருந்தது. அதை சுற்றி அடர்ந்த மரங்களும் புதர் செடிகளும் சூழ்ந்திருந்ததால் பகலில் கூட மர்மமான தோற்றத்துடன் காட்சியளித்தது. அந்த பங்களாவில் ஆதித்யா என்ற இளைஞன் தனியாக வசித்து வந்தான். அவனுடைய சிறு வயதிலிருந்து அவனுக்கு வினோதமான கனவுகள் வந்து போயின. யாரோ அவனை இருண்ட பாதையில் அழைப்பது போன்றும் முடிவில்லாத ஒரு சுரங்கத்தில் நடப்பது போன்றும் கனவுகள் வந்தன. ஒரு நாள் இரவு வழக்கம்போல் தூங்க சென்ற ஆதித்யாவுக்கு அந்த கனவு மீண்டும் வந்தது. ஆனால் இந்த முறை அந்த குரல் மிகவும் தெளிவாகவும் நெருக்கமாகவும் ஒலித்தது. திடுக்கிட்டு எழுந்த ஆதித்யாவின் உடல் முழுவதும் ஒருவித அச்சம் பரவியது. அறையின் ஜன்னல் தானாக திறந்து மூடிக்கொண்டது. வெளியே பலத்த காற்று வீசுவது போல் இருந்தது. ஆனால் உண்மையில் அது ஒரு அமைதியான இரவாக இருந்தது. மறுநாள் ஆதித்யா ஒரு தேவாலயத்திற்கு சென்றான். அங்கு அருள் தந்தை ஜான் என்பவரை சந்தித்து தன் கனவுகளை பற்றி கூறினான். அருட்தந்தை அவர்கள் அதை அமைதியாக கேட்ட பின்பு, ஆதித்யா, உன் உள்ளம் கலங்காதே, கடவுளிடம் நம்பிக்கை வை. இயேசு சொன்னது போல அவரே வழியும் உண்மையும் வாழ்வும் ஆவார். நீ காணும் இருள் ஒருவேளை உனது துன்பங்களாக இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை என்னும் ஒளி நீ பற்றி கொண்டால் அவர் உனக்கு வழிகாட்டுவார் என்றார். அருட்தந்தையின் வார்த்தைகள் ஆதித்யாவிற்குள் ஒரு சிறு நம்பிக்கையை விதைத்திருந்தது. அன்று முதல் அவன் தினமும் தேவாலயத்திற்கு சென்று பிரார்த்தனை செய்து வந்தான். நாட்கள் செல்ல செல்ல ஆதித்யாவின் கனவுகள் மேலும் பயங்கரமாக மாறின. கனவில் வரும் உருவம் அவனை துரத்துவது போலவும் கைகளால் அவனை பிடிப்பது போலவும் தோன்றியது. நிஜ வாழ்க்கையிலும் அவனுக்கு சில பிரச்சனைகள் வர ஆரம்பித்தன. அவன் செய்து வந்த வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டது. நண்பர்கள் அவனை புறக்கணிக்கத் தொடங்கினார்கள். தனிமை அவனை வாட்டியது. கடவுள் ஏன் எனக்கு இப்படிப்பட்ட துன்பங்களை கொடுக்கிறார் என்று அவன் மனம் நொந்து போனான். ஒரு நாள் விரக்தியின் உச்சத்தில் அவன் தேவாலயத்தில் உள்ள அருள் தந்தையை சந்தித்து, நான் என்ன பாவம் செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம் என்று கேட்டான். அதற்கு அந்த அருள் தந்தை ஆதித்யாவின் கைகளை பிடித்து, ஆதித்யா, துன்பம் நம்மை சோதிப்பதற்காக வருவது. இந்த நேரத்தில் நாம் கடவுளை விட்டு விலகி போகக்கூடாது. இயேசு சிலுவையில் பட்ட துன்பங்களை நினைத்துப்பார்.
அவர் நம் மீது வைத்த அன்பினால் தானே எல்லாவற்றையும் சகித்தார். உன்னை சுற்றி அன்பு நிறைந்த இதயங்கள் இருக்கின்றன. அவர்களை நீ கவனிக்க தவறிவிட்டாய் என்றார். அன்று மாலை ஆதித்யா தன் தாயை சந்திக்கச் சென்றான். நீண்ட நாட்களுக்கு பிறகு தாயின் அன்பான அரவணைப்பில் அவன் மனம் அமைதியடைந்தது. தன் சிறுவயது நண்பன் டேவிட் என்பவனை சந்தித்தான். அவன் தனது வியாபாரத்தில் உதவி செய்ய முன்வருவதாக ஆதித்யாவிடம் கூறினான். அப்போது உணர்ந்தான் ஆதித்யா, நான் தனிமையில் இல்லை என்பதை உணர்ந்தான். ஆதித்யாவின் வாழ்வில் அமைதி திரும்பியது போல தோன்றிய நேரத்தில் எதிர்பாராத ஒரு பிரச்சனை வெடித்தது. அவனது வியாபார பங்குதாரர் அவனை ஏமாற்றிவிட்டு பணத்துடன் தலைமறைவானான். ஆதித்யாவிற்கு கோபம் தலைக்கேறியது. டேவிட் அவனை சமாதானப்படுத்த முயன்றான். ஆனால் ஆதித்யா ஆவேசமாக, அவனை நான் சும்மா விடமாட்டேன், என் பணத்தை நான் எப்படி திரும்ப பெறுவேன் என்று கர்ஜித்தான். இரு நண்பர்களுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியது. கோபத்தில் ஆதித்யா டேவிட்டை சில கெட்ட வார்த்தைகளால் பேசினான். மனம் வருந்திய டேவிட் அங்கிருந்து சென்று விட்டான். ஆதித்யா தனிமையில் தனது கோபத்தின் விளைவுகளை எண்ணி மிகவும் மனம் வருந்தினான். மறுநாள் தனது தவறை உணர்ந்த ஆதித்யா டேவிட்டை தேடிச் சென்றான். அவனிடம் மன்னிப்பு கேட்டான். டேவிட் அவனை மன்னித்து மீண்டும் நண்பர்களாக இணைந்தார்கள். ஆதித்யா தனது பங்குதாரரை சட்டப்படி எதிர்கொள்ள முடிவெடுத்தான். இந்த முறை அவன் கோபப்படாமல் நிதானமாக செயல்பட்டான். வழக்கறிஞரின் உதவியுடன் அவன் தனது பணத்தின் ஒரு பகுதியை மீட்டான். இந்த நிகழ்வுகள் அவனுக்கு பொறுமையும் மன்னிக்கும் குணத்தையும் கற்றுக் கொடுத்தன. அவன் மீண்டும் தேவாலயத்திற்கு சென்று அருட்தந்தையை சந்தித்து நடந்த எல்லாவற்றையும் கூறினான். அருட்தந்தை அவனை பாராட்டி, நீ சரியான பாதையில் செல்கிறாய் ஆதித்யா. துன்பங்கள் நம்மை வலிமைப்படுத்தும். அன்பும் மன்னிப்பும் நம்மை ஒருபோதும் கைவிடாது என்றார். நாட்கள் கடந்தனர். ஆதித்யா தனது வாழ்க்கையில் பல மாற்றங்களை உணர்ந்தான். அவனது கனவுகள் நின்று போயின. அந்த இருண்ட பாதைக்கு பதிலாக இப்போது அவனுக்கு அமைதியான ஒளிமயமான காட்சிகள் தோன்றின. அவன் கடவுளிடம் முழுமையாக நம்பிக்கை வைக்க கற்றுக்கொண்டான். துன்பங்கள் வந்தாலும் அவற்றை அமைதியாகவும் தைரியமாகவும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் அவனுக்குள் வளர்ந்தது. அன்பு, மன்னிப்பு இவற்றின் மூலம் ஆதித்யா பல உறவுகளை புதுப்பித்து கொண்டான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை தேவாலயத்திற்கு சென்றான் ஆதித்யா. அங்கே அருள் தந்தை ஆதித்யாவிடம், இயேசு சொன்னது போல அவரே வழியும் வாழ்வும் உண்மையும், அவரை நம்புகிறவர்களுக்கு நித்தியமான சமாதானம் உண்டு என்றார். ஆதித்யா அமைதியாக கண்களை மூடி அந்த வார்த்தைகளை உள்வாங்கிக் கொண்டான். அவனது உள்ளத்தில் ஒரு நித்தியமான சமாதானம் நிலவியது.